So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பூனம் ஷிஃபான் ஸ்டோன் சாரீ முந்நூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளோ தாங்க மொத்தமே கலெக்ஷன்ஸ். இந்த ஹேங்கர் செட்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ இது வந்து பூனம் சாரிலே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ், கிளிட்டரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பூனம் சாரீஸ் ஆனாலும் நம்ம வெளியே போட்டுக்க போகிற மாதிரி கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சாரீ கூல் பூனம்லேயே கொடுத்துருக்காங்க. ஹாலிடே கலெக்ஷன்ஸ் டூ நைன்ட்டி தாங்க. ஸோ டூ நைன்ட்டினா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இருக்குது. நல்லா soft cool Poonam cloth material பயங்கர அப்படியே முட்டைத்தூள் மாதிரி உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் ப்ளீட் எடுத்திருக்கேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நல்லா கிராண்டாகவும் இந்த பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிளிட்டரியாகவும் தெரியும். ஸோ இந்த சாரீ டூ நைன்ட்டி தான். இதில் நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ பாருங்கள், பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது. ஸோ இதெல்லாமே ரெகுலர் வேருக்கு நல்லாயிருக்கும். ரெகுலர் வேருக்கே நான் அந்த மாதிரி கொஞ்சம் ஷைனியாக தான் போடுவேன், டெய்லி கிராண்டாக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீ போடலாம். இதுவும் pink, dark pink, orange, green. So இது சூப்பராக இருக்குங்க. ஸோ பிடிச்ச டிசைன்லாம் நான் எடுத்து எடுத்து வைக்கிறேன். இந்த சாரீ டூ நைன்ட்டி ஃபைவ் தான், சூப்பராக இருக்குது. அங்கங்கே உங்களுக்கு அந்த கிளிட்டரி டிசைன் தெரியுது பாருங்கள். ஸோ அதுலேயே வந்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் இருக்குது பாருங்கள். ஸோ க்ரீன், இது முந்நூற்றி பதினஞ்சு ரூபா தான். அதிலே ரெட் இருக்குது. ஸோ இது ரெண்டு டிசைன் ஒரே கலரில் இருக்குது, அதனால் நான் ஒரு கலர் எடுத்துடுறேன். சாரி, ஒரே டிசைனாக இருக்குது வேறு வேறு கலரில். இந்த இதுலேயும் நம்ம க்ரீன் எடுத்துட்டோம். ஸோ பாருங்கள், இந்த க்ரீன் நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் இந்த டிசைன் நம்ம க்ரீன் எடுத்ததை வச்சிடலாம், ஏன்னா வேறு க்ரீன் நான் எடுத்துட்டேன். இதுவும் நல்லாயிருக்கு, இந்த கலரும் நல்லாயிருக்கு, ஒரு மாதிரி மர colour. So green, blue. So இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா டெய்லி கிராண்டாகவே பூனம் சாரி வியர் பண்ணலாம். லாவெண்டரும் அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் இருக்கக்கூடிய பூனம் சாரீஸ் முந்நூற்றி பதினஞ்சு, முந்நூற்றி பதினஞ்சு, இதுவும் முந்நூற்றி பதினஞ்சு, இது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ஸோ மூணு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்க. இதெல்லாம் எனக்கு அந்தளவு பிடிக்கல. ஸோ நல்லா ஸ்டன்னிங்கான டிசைன். இந்த கலர் அழகாக இருக்குங்க. இந்த பேட்டர்னில் ஏற்கனவே ஒன்று எடுத்திருக்கேன், அதனால் இந்த கலர் பிடிச்சிருக்குன்றனால இது ஒன்று எடுக்கிறேன். ஸோ லைட் லாவெண்டர், இது டார்க் லாவெண்டர். ஸோ இது எல்லாமே வந்து பூனம் சாரிலே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ.
ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டன்னிங்கான ஒரு டிசைன் வருது. பார்டர் வந்து ப்ளூவில் வந்துடுது. சாரியோட உள் டிசைன் இது. முந்தான பார்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ப்ளவுஸு.
இது வந்து ப்ளவுஸுக்கா.
ஆ முந்தானை. ஸோ இதான் முந்தானை.
ப்ளவுஸ்
ஆ இது ப்ளவுஸு, இது முந்தானை.
முந்தானா. இது ஃபுல்லாக உடம்பு வரும்.
ஆ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. ஆ ஓகே. ஸோ அடுத்த சாரீ. ஸோ இந்த டிசைன்லேயே நம்ம ரெண்டு கலர் எடுத்து வச்சுருக்கோம். அழகான க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ.
இது வந்து முந்தானக்கா.
இது முந்தானை,
இது வந்து ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. அக்கா ஒரு நிமிஷம். அடுத்து பார்க்குற சாரீ கலெக்ஷன் அதே பேட்டர்ன் நம்ம பார்த்த அந்த க்ரீனே தான். கலர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தானை. ஓகேக்கா. இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஓகேக்கா. ஸோ இப்போ ஒருத்தவங்க கட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதுவும் வந்து பூனம் சாரியில் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஒரு கிராண்டான ஒரு லுக் இருக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அதிலே லோ ரேஞ்சஸ்ங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அதுக்கெலாம் நிறையா சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள உள்ள வரக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஓகே. ஸோ அடுத்த சாரீ.
இது லைட் பிங்க் பேக்ரவுண்டில் லாவெண்டர் ஃப்ளாரல் டிசைன். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃப்ளவர் வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. So last and final saree of this வீடியோங்க. இந்த சாரீ வந்து டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதில் ஏற்கனவே வேறு டிசைன் வேறு கலர் பார்த்துருக்கோம். இந்த டிசைன் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கலரையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இங்கே வந்து இந்த ஹேங்கர், இந்த சின்ன ஹேங்கரில் நம்ம இவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இன்னும் எவ்வளோ ஹேங்கர் டிசைன் இருக்குது பாருங்கள் வரிசையாக. ஸோ இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ ஹேங்கர் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.